ஒரு muslim ஒவ்வொரு நாளுமே தன்னுடைய நேற்றைய தினம், தன்னுடைய இன்றைய தினம், தன்னுடைய நாளைய தினம், இந்த மூன்றையுமே ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கணும். நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சமமா இருந்துச்சு, அமல்கள்ல எந்த முன்னேற்றமும் இல்லை, நேற்றும் இன்றைய தினமும் சமமா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த மனிதன் ஏமாளின்னு அர்த்தம். நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் மோசமா இருந்துச்சுன்னு சொன்னா, நேற்று கூட ஒரு பாவம் செய்யல, இன்னைக்கு ஒரு பாவம் செஞ்சிருக்கிறான்னு சொன்னா இவன் சாபத்திற்குரியவன் அர்த்தம். அதனால தான் அறிஞர்களுடைய ஒரு துவா இப்படி செய்வாங்க, அல்லாஹும்ம ஜஅல் யௌமி கைரம் மின் அம்சி, யாரெல்லாம் என்னுடைய நேற்றைய தினத்தை விட இன்றைய தினத்தை சிறந்ததாக ஆக்கு, என்னுடைய நாளைய தினத்தை இன்றைய தினத்தை விட மேலானதாக ஆக்கு என்று துவா செய்வாங்க. நல்லவர்களுடைய ஒரு துவா இப்படியும் உண்டு. அவங்க தன்னுடைய இறுதி கட்டத்தை எப்போதுமே நினைத்து கொண்டே இருப்பாங்க. அந்த வகையில் அல்லாஹ்விடத்தில் அவங்க கேட்கிற ஒரு துவா, அல்லாஹும்ம ஜஅல் கைர அமலி கைர உம்ரி ஆஹிரஹு, யா அல்லாஹ் என்னுடைய ஆயுளில் சிறந்த காலமாக வாழ்க்கையின் இறுதி காலத்தை ஏற்படுத்து, என்னுடைய அமல்களில் சிறந்ததாக என்னுடைய கடைசி அமலை சிறந்த அமலாக ஆக்கு. ஏன்னா நம்முடைய கடைசி நேர அமல்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நல்லவர்கள் கெட்டவர்களாகலாம், கெட்டவர்கள் நல்லவர்களாக ஆகலாம். அந்த இறுதி நேர அமல் சிறப்பாக இருக்கணும்னு கேட்பாங்க. மூணாவதாக அல்லாட்ட இப்படி துவா செய்வாங்க, என்னுடைய நாட்களில் சிறந்த நாளாக உன்னை சந்திக்க போகிற நாளாக்குன்னு துவா செய்வாங்க. ஆக இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை காலங்களை இப்படிதான் பார்க்கணுமே தவிர ஒரு ஆண்டு முடிவதை கொண்டாட்டமாக வேடிக்கையாக பொழுதுபோக்கில் கழிப்பவர்கள் மூடர்கள். உலகத்தில் பெரும்பகுதி மக்கள் ஜாகில்கள் தான். குர்ஆன் அப்படிதான் சொல்லும், வலாக்கின்ன அக்ஸரஹும் யஜ்ஹலூன், அதிகமான மக்களை குர்ஆன் மூடர்கள்னு சொல்லுது, அதிகமானவர்கள் அறியாதவர்கள் என்று சொல்லுது. உலகத்தில் அதிகமான மக்களை பின்பற்றினால் உங்களை அல்லாஹ்வுடைய வழியிலிருந்து வழிகெடுத்து விடுவார்கள் என்று சொல்லுது. எனவே muslim வாலிபர்கள் நம்ம ஊர்ல எதற்கெடுத்தாலும் வெடி போடுற ஒரு கலாச்சாரத்தை பார்க்கிறோம் இல்லையா? தீபாவளிக்கு நம்ம வெடி போடுறோம், கிராமத்துல கூட வெடி சத்தம் கேட்கறது இல்லை. நேற்று நைட்டு திடீர்னு பார்த்தா பத்து மணிக்கு வெடி சத்தம், யாரோ எம்பி வந்தாங்களா அவங்கள வரவேற்கிறதுக்கு வெடி சத்தம். இது என்ன கலாச்சாரம்? இது முஸ்லிம்களுடைய கலாச்சாரமா? இது ஒரு எம்பி வருகையை முன்னிட்டு இப்படியெல்லாம் வெடி போடுறது. வெடி போடுறதுனால இரவு நேரம் குழந்தைகள் பயப்படுவாங்க இல்லையா? இதய நோயுள்ளவர்களுக்கு அதிர்ச்சியை தரும், வயோதிகர்கள் பாதிக்கப்படுறாங்க, தூங்கிட்டு இருக்கிறவங்க அந்த சத்தத்தில் எஞ்சிருவாங்க. ஒரு muslim தன்னுடைய சொல்லாலோ செயலாலோ தன்னுடைய கரத்தாலோ நாவாலோ பிறருக்கு தொந்தரவு தராதவன் தான் muslim என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி இருக்க, இந்த வேடிக்கைக்கும் islam த்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? எனவே புத்தாண்டு கொண்டாட்டங்கள் என்பது பல வகையில் ஹராம், அது மார்க்க விரோதமானது, கிறிஸ்தவ கலாச்சாரத்திற்கு ஒப்பானது. நீங்க கிறிஸ்தவ கலாச்சாரத்தை விரும்பி செஞ்சீங்கன்னா நீங்களும் கிறிஸ்தவராக ஆயிடுவீங்க. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், இன்னொரு சமுதாயத்தினுடைய பழக்க வழக்கங்களை அந்த சமுதாயத்தை நேசிக்கிற அடிப்படையில் ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னா அந்த சமுதாயத்தில் ஒரு அங்கமாக அவனும் ஆகிவிடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே அருமையானவர்களே, வருடம் முடிகிற நேரத்தில் நாம கணக்கு போடுறது வேற கணக்கு. நம்முடைய ஆயுள் குறைஞ்சிருக்குது, நம்முடைய பாவங்கள் கூட இருக்குது. இமாம் கசாலி அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு muslim வந்து அவன் யோசிச்சு பார்க்கணும், நம்ம பிறந்ததிலிருந்து எவ்வளோ பாவம் செஞ்சிருப்போம்னு சொல்லி. ஒரு குத்துமதிப்பாக கூட ஒரு மனுஷன் தான் செஞ்ச பாவத்தை எல்லாம் ஒவ்வொரு பாவத்திற்கு ஒரு கல், ஒவ்வொரு பாவத்திற்கு ஒரு கல். இன்னிலிருந்து ஒரு அவங்க சொல்றாங்க, இன்றிலிருந்து ஒரு மனுஷன், ஒரு muslim, நான் செய்யற பாவத்தை எல்லாம் அடையாளப்படுத்துவதற்கு ஒரு கல் எடுத்து போடுறேன் என்று நம்முடைய பாவத்திற்கெல்லாம் ஒவ்வொரு கல்லா போட்டோம்னு சொன்னா உங்க வீடு ஒரு சில நாட்கள்ல கற்குவியலாக நிரம்பிவிடும். நம்ம அவ்வளவு பாவம் செஞ்சிட்டு இருக்கிறோம், அவ்வளவு தவறு செய்யறோம். நம்ம பாவங்களை ஒவ்வொரு கல்லை கொண்டு நிரப்பணும்னு சொன்னா நம்ம வீடு சீக்கிரம் நிரம்பிவிடும் என்பதாக சொன்னாங்க. அரி அருமையானவர்களே, இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆண்டு முடிகிற நேரத்தில் நம்முடைய பாவங்கள் எவ்வளவு அதிகமாக இருக்குது என்பதை நாம் யோசிக்கணும். யாருக்கு எவ்வளவு ஆயுள் காலம் தெரியாது, நமக்கு யாருடைய ஆயுள் எப்படி இருக்கிறது தெரியாது. ஆரோக்கியமாக இருந்தவர்கள் திடீரென்று உடல் நோய்வாய்ப்பட்டு மரணிச்சிருவாங்க இல்லையா? வாழ்க்கையில் அப்படி எத்தனையோ சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், எத்தனை பேரை வழி அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் திருந்துறது கிடையாது. எனவே ஆண்டு முடிவின் நேரத்தில் அது எந்த ஆண்டாக இருக்கட்டும், கொண்டாட்டங்கிறத விட்டுருங்க, அது ஹராம். அது படிப்பினை கண்ணோட்டத்தில் பாருங்க. ஒரு ஆண்டு முடிகிறது, நாம் இந்த ஆண்டு எல்லாவற்றையும் கரெக்டாக செஞ்சோமா? இந்த ஆண்டுக்கான ஜக்காத்தை நாம் சரியாக கொடுத்தோமா? இந்த ஆண்டுல எந்த தொழுகையும் கதா இல்லாமல் நாம் தொழுதோமா? இந்த ஆண்டுல அடுத்தவர்களுடைய உரிமைகள், பிறருக்கு செலுத்த வேண்டிய கடன்கள், இதை நாம கரெக்டாக செஞ்சோமா? இதையெல்லாம் யோசித்து பார்க்கிறதா முஹாசபா. ஒவ்வொரு மனிதனும் சுய பரிசோதனை செய்கிறது. அருமையானவர்கள்.